ஓ கடவுளே, இது என்ன கட்ட மாதிரியே இல்லை. உங்களுக்கு ஏற்ற மாதிரியே இருக்கு. எப்படி இருக்கு? வீடியோ பார்க்குற எல்லா உறவுகளுக்குமே வந்து தொழிலாளர் தினம் நல்வாழ்த்துக்களையும் வந்து நாங்கள் இந்த இடத்த வந்து கோரிக்கொண்டு விழுந்துடும் போட தம்பி இல்லையே,
கொஞ்சம் அங்கே தள்ளி.
கரையான் பிடிச்சிட்டு வர தள்ளவா, அப்படியே கொஞ்சம் தள்ளவா போடுங்க, வளர்க்கணும் மாமா, வளர்க்கணும். ஓ அடுத்து நான் ஓ. அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வரூபன்.
நான் ஜெயராம்.
நான் ஜேசிலி சச்சி.
நீங்கள்? ஆச்சு.
ஓகே, இன்றைய தினம் எங்கே நிற்கிறோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், எங்களுடைய வீட்டுக்கு வெளியில் ஒரு ரோட் சைட்டாக தான் வந்து நாங்கள் நிற்கிறோம். அதாவது இன்றைய காணொலியில் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், அம்மாவுக்கு இப்போ கிட்டத்தட்ட நாங்கள் எத்தனை நாள் அம்மா வீடியோ போட்டு, முதல்ல ஒரு 10 வீடியோ ஒன்று போட்டு நாங்கள் இல்லை, இந்த பெண்ணை உறவு எல்லாம் புறங்கி போட்டு
அது இப்போ ஒரு 7 2.
அது போட்டு 2 கிழமை
ரெண்டு, அதாவது வந்து 14 நாளைக்கு அப்புறம் வந்து அடுத்த ஒரு வீடியோ ஊடாக நாங்கள் வந்து சந்திக்கிறதில் மிக்க நன்றி. என்ன அதை வந்து பார்த்திங்கன்னா உண்மைக்குமே நாங்கள் பொறிக்கின பிறகு எல்லாமே வந்து முடிஞ்சுது.
பிறகால
அதனால வந்து இப்போ எங்கண்ட இடத்திலிருந்து ஒரு கொஞ்சம் தூரம் தான் கொஞ்சம் தள்ளி போய் பிறகு கொஞ்சம் நாங்கள் ஆர்டர் பண்ணியிருந்தோம். நாங்கள் அவன் வீட்டை என்ன வேப்பம் பிறவாமல் என்ன பிறகு
எல்லாம் கலந்திருக்கா.
இல்லை, எல்லாம் கலந்தானே கலவன்
அங்கே போய் பார்த்தா தான் தெரியும் அதில் நிலப்பாடு.
அப்போ அவங்க வந்து சொல்லியிருந்தாங்களாம், நீங்கள் ஒரு கொஞ்சம் காசு தந்துட்டு அந்த பிறகை வந்து நீங்கள் ஒரு நல்ல ஒரு வாகனம் வந்து பிடிச்சி நீங்கள் ஏற்றி கொண்டு போனீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலே மட்டும் உங்களுக்கு சமாளிக்கலாம்ன்ற மாதிரி சொல்லியிருந்தேன்.
வேப்பம்.
அப்போ அதனால வந்து எங்கண்ட வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு தம்பின்ற லாமசரில் தான் வந்து நாங்கள் போய் அந்த பிறகு எல்லாத்தையும் வந்து நாங்கள் ஏற்றி கொண்டு வர போகிறோம். வேணாம் அதை வந்து பார்த்திங்கன்னா டைமையும் பார்த்திங்கன்னா 1 மணிக்கு கிட்டே ஆகுது.
ம்.
இப்போ அம்மாண்ட கோலத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். சமைச்சு கொண்டு வந்த ஒரு இடையில தான் வந்து நான் கூட்டின்னு வந்தேன். அம்மாவை இல்லைன்றதுன்னா அம்மா கொஞ்சம் சாதுவாக வடிவாக இருப்பேன். தசு இப்போ கொஞ்ச நாளாக ஜோதிச்சு கொண்டு நிற்கிறீங்களா உறவுகள் கேட்டவ
என்னத்தை பற்றி யோசிக்கிறீங்க?
ஏ சிக்கலா இது?
புள்ளண்ட சக்தியோடு அதுதான்
ஆ அப்போ தம்பி உத குறித்து என்ன சொல்கிறீங்க பிறகு வைத்திரால?
விறகு ஏற்றுறால நன்மை தானே. அம்மாவுக்கு இன்னும் பெரும் உதவியாக இருக்கும். சமையல் செய்கிறதுக்கெல்லாம் ஈஸியாக இருக்கும், இலகுவாக இருக்கும்.
அப்போ இன்றைக்கு நீங்கள் வேலை போயிலையே.
இல்லை, இன்றைக்கு இல்லை, இப்போ குறைஞ்ச ஒரு 4 நாளாக போகல.
மற்ற வந்து நான் சொல்லியிருந்தேன் தலைமுடியெல்லாம் மட்டும் அணிஞ்சு பாருங்க, தலைமுடியில் என்ன ஸ்டைலாக வெட்டிக்காண்டு இங்கே விளையாட்டு பாருங்க. இங்கே இந்த கிப்பியல் வளர்க்கக்கூடாது சொல்லி போட்டேன், உதயம் பட்டுங்க சொல்லிப்பேன். சரியோ?
அது சரி.
சரி, அப்போ உறவுகள் எப்படி சந்தோஷமாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் சந்தோஷமாக தான் இருக்கிறோம். உண்மையாக பார்த்தீங்கன்னா வெயிலுன்னு சொன்னால் அவ்வளோ தூரத்துக்கு சரியான மாதிரிக்கு வெயில் அடிக்குது. அப்போ நாங்கள் இப்போ என்ன செய்ய போகிறோம்ன்றதுன்னா லாமாசரில் போய் பிறகு எல்லாத்தையும் வந்து நாங்கள் கவனமாக ஏற்றி கொண்டு இருப்போம். அதுக்கு முன்னாடி எங்களோட சேனலுக்கார பெஸ்ட் டைம் பார் நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா நாங்கள் வளர்றதுக்கு நீங்கள் தர்ற ஒரு ஆதரவாக இருக்குது. உண்மைக்குமே நாங்கள் இப்போ வழுக்கிறதுலேருந்து இந்த லாமாஸை ஸ்டார்ட் பண்ணுறதுலேருந்து எல்லாத்தையும் வந்து நாங்கள் இப்போ நார்மலாக காட்டிக்கொண்டு தான் நாங்கள் வீடியோ எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். சரிதானே? சரி, ஓகே. நார்மலாக பார்த்தீங்கன்னா இப்படி தான் வந்து லாமாஸில் வந்து ஸ்டார்ட் பண்ணுறதா எனக்கு பழக்கம் இல்லை.
சார் நோம்பலாக ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கடாப்பா. நான் பக்கத்தில் இருக்கிறேன், நீங்கள் ஓடுங்க. என்ன பயமாக கிடக்கு அம்மா இருங்க.
இருக்க போறீங்க?
ஆ நான் இப்போ நடந்து நான் ஏறி போட்டு
தம்பி பிடிங்க.
ஃபஸ்ட்டு பிடிச்சி கொண்டு இருங்க, பிடிச்சி இருங்க.
அப்படிங்க.
ஃபஸ்ட்டு பயப்படுறாரா? காணும் சைக்கிள் போட்டு.
எல்லாம் கொண்டு
இது புரேக்கா அம்மா சுண்டல். இது சரியா, இது கஷ்டமாடாப்பா, இது ஓடிக்கொள்ளையில. பாய் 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 பாய். நாங்கள் நடந்து நாங்கள் போகிறோம், பின்னால் வாங்க. வா பாய் காட்டு பாய் காட்டு.
ம் போடுவோம் போடுவோம்.
சரி அது நான் இன்னும் ஓட பயமாக கிடக்குறாப்பா.
ஏ
இப்போ இது இப்படி பிரேக் பின்னுக்கு நிற்குமே,
ஏ பிரேக் பிரேக் இல்லை, நீங்கள் ஓடுங்க.
இது இப்படி பிடிச்சா பிடிச்சா நிற்குமே.
ஏறமாங்க. ஓ நீங்கள்
சரியே.
கணக்காக விடுவோம், மெல்லமாக விடுவோம்.
ஆ
இங்கே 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 விடுவோம்.
ஓ கடவுளே, இது என்ன கட்ட மாதிரியே இல்லை. இப்போ நிப்பாட்டுறேன்னா பிரேக்கை பிடிச்சா தெரியும். இது என்ன சாமான்?
இது பட்டுருவாரு.
உங்களுக்கு ஏற்ற மாதிரியே இருக்கு.
எப்படி இருக்கு இது? ஸ்பீடு
இது அஞ்சாதான்.
அஞ்சால போகிறபடியா பரவாயில்ல போடாங்க. இந்த எங்கெங்கே போய் பிரட்டுற மாதிரியா சிலா பண்ணட்டே பயமாக கிடக்கு. ஓடி ஓடி எடுக்கிறான் வீடியோ. ஆனால் வீடியோ எடுக்கல அப்படி குறைக்கிறோம்.
அது ஆ பிடிங்க. கையை வைங்க.
ஆ அதையோ ஓ இந்த அப்படியா அப்படியா.
ஐயா ஐயா பிடிங்க. ஆ அப்படி அப்படி மட்டும் மட்டும் ரைட் போங்க.
ஆ அது திருப்பட்டு.
ஆ அப்படி ரைட்.
ஆமாங்க கால் கால் கால்.
கையை கையை விடுங்க. அதான் கையை விடுங்க. ரைட் கையை விடுங்க.
சே ஆனால் உண்மையாக ஒரு லாமாசம் நடக்கலாம் போலாங்க. அவன் பாரு பார்த்தா வாங்க திருப்பி காட்டாம. ஆனால் உண்மையாக வேறு லெவலில் இருக்கு. நாங்கள் இனிமேல் பிற ஏற்றுற இடத்துக்கு போயிட்டு பார்ப்போம். சரிதானே? ஒரு லாமாசம் எடுத்தால் தான் சரி உழைக்கிறார். இந்தா தம்பி ஓடுறா. என்ன உறவு தம்பி? இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே இவ்வளோ உறவு தான் நாங்கள் இப்போ ஏற்ற போகிறோம் வீட்டுக்கு.
சரியா காஞ்சி போச்சு, நல்லா காஞ்சி.
ஆ இட வசதி இல்லை, உள்ளுக்குள்ள கொண்டு வரலாம். நாங்கள் உள்ள அடைச்சி கிடக்கு.
அவங்களுக்கு சுவாமே நான் வேலை ஈஸியான வேலை.
ம் யாருக்கு இல்லை, உள்ளுக்கு ஒரு மாதிரி பாதை இருந்தா ஓகே.
தான் பெரிய இதெல்லாம் கூடாது என்ன பெரிய பெரிய இதெல்லாம் தூக்கி தூக்கி தருவோம்.
என்ன மாதிரி தேங்காய் மரம் நிற்கிது ஜாலியா. என்ன திறப்பு கிடக்கா தம்பி? பாருண்ணா, என்னம்மா சொல்கிறீங்க?
இல்லை இப்படின்னு சொன்னால் ஏறாண்டா அதுக்கு ரெண்டு தூக்கி தருவோம் பெருசா.
ஓ
பார்த்தீங்கன்னா உண்மைக்குமே நீங்கள் நினைப்பீங்கள் என்னடா அன்றைக்கு மற்ற பிறகு பொருட்கேக்கா காட்டுச்சுன்னா இன்றைக்கு இந்த பிறகு ஏற்றேக்கா பார்க்கினேன்ட்டு. நாங்கள் உண்மைக்குமே சவுக்கம் பிறகுகள் வாங்கி எரிக்கிறது ரோட்டால் கொண்டு வாரதும் கொஞ்சம் கஷ்டம். பயந்து பயந்து தான் சவுக்கம் பிறகுகளும் கொண்டு வந்து தாரவ.
அது தான் கொஞ்சம் விலையும் தானே.
மற்றது ஒரு லோட்டு வந்து 2500 ரூபா. அப்போ அப்படி பார்க்கும்போது இது வந்து ரேட்டை வாங்கி கொத்தினாலும் குறைஞ்சது ஒரு 3 மாதத்துக்காவது நாங்கள் இதை பாவிக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம் ம் 2 மாதம் கூட்டிட்டியல்ல?
அதால் தான் நாங்கள் இந்த பிறகு
நான் நான் ஒரு மாதம் மட்டும்தான், இப்போ 2 மாதம் கூட்டிட்டியே.
ஒரு லோட்டு பிறகு தம்பி என்னண்டு ஒரு மாதத்துக்கு எரிக்க வேண்டேன்னு நினைப்பினேன்.
அதானே கணக்கு கவர வேணும்.
குறைஞ்சது இது 3 மாதத்துக்கு கூடு மொழியே குறியாது. பாருங்க நல்ல பெரிய பெரிய குத்திகளாக இருக்குது.
அது பிரச்சனை. அப்புறம் நாங்கள் எடுப்போம், கடைசியாக எடுப்போம்.
உண்மைக்குமே நல்ல மலிவாக அந்த தம்பி எங்களை தந்திருக்கிறார். பிறகு இல்லை என்று சொல்லவே.
ம்
மற்ற இல்லாட்டி நான் காணிகளுக்கான் பொறுக்கிறேன். பார்த்தீங்களா இந்த காணிகளுக்கு என்ன மாதிரி பத்து இலையே வளர்ந்துருக்கு, பத்தை செடி பாம்பு பூச்சி எல்லாம் இருக்குமே.
ஆனால் இதுக்கு எல்லாம் கொஞ்சம் அதுதானே பின்ன.
அப்போ அப்படி இருக்கும்போது இதுகளுக்கு என்ன நாங்கள் பிறகுகள் எடுக்கிறது. அதனால தான் நாங்கள் இந்த பிறகை வாங்கி இருக்கிறோம். என்னமோ கொத்துறதுக்கு என்னமோ ஒரு ஆளை பிடிக்கும்.
அதான் நாங்கள் கொத்துவோம் தானே.
நீங்கள் கொத்தினால் விடியும்.
அதனால் கொஞ்சம் பாடாக கொத்துவோணுமே சரியா?
அது ஜெயராசனை வந்து கொத்தி தள்ளாமண்டது. அப்போ கொத்துவேன். அப்போ நாங்கள் இந்த பிறகு கொத்தினவண்டால் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த விறகு இன்றைக்கு சமையலே கொஞ்சம் லேட் ஆனது விறகு இல்லை.
அதுதானே.
அதால தான் இந்த நேரமே நீங்கள் மிஷினை பிடிச்சி கொண்டு வந்த. நீங்கள் சோறு காய்ச்சி நம்ம தான் போய் கறி காய்ச்சோம்.
அப்போ சோறு மட்டும் அவிச்சாச்சோ? கறி காய்ச்சா என்ன இவன் நீ இல்லை இப்போ கறி?
இன்றைக்கு நாங்கள் கிளாக்கனுன்றாலும் மற்றது நல்ல நெத்தலி கருவாடும் மங்கு கருவாடும் இருந்தது, அதுவும் வாங்கினேன்.
ம்
மற்றது மரக்கறிகளும் வாங்கினேன்.
ஆ கண் ஆ
நான் அந்த நிறைய தான் சமைக்கிறேன். நான் உங்களுக்கு தெரியும் தான்.
தசின் இதை கொட்டி என்ன கேட்குறீங்க? தசின்
சச்சினுக்கு என்ன மாதிரி இருக்கு இந்த மிஷின்
தசின் லாமசரோட போறீங்களா? லாமசரோட போறீங்களா? லாமா சார். ஆ
இல்லாம தான்.
ஆ பயமில்லை இருந்தா நீங்கள்
ஆனால் ஜெயராம் தான்ப்பா முள்ளுக்கு இருந்து தூக்கி தூக்கி கொடுக்குது. வந்த தம்பியும் அதை ஏற்றி இஞ்சால வாங்கி போடுறேன். என்ன பார்த்தீங்களா பார்க்க தெரியல. ஒரு லோட்டு வந்துட்டு தானே,
தம்பி ஒரு லோட்டோ இல்லை ரெண்டு மூணு லோட்டோ ஏற்றணும் இல்லை தானே? ஒரு லோட்டோ ஏற்றுதாங்க.
ஒரு லோட்டு மட்டமாக இருக்கு. என்ன
நிறைய ஒரு தான் தெரியுமா? இந்த லாமசர தம்பி எவ்வளோ முடிஞ்சது?
8.5 லட்சம் ரூபா.
8.5 லட்சம் முடிஞ்சியா?
உங்களுக்கு ஆசை வந்துட்டு போனாங்க சொட்டோட
இல்லையம்மா, தொழில் செய்யலாம் தெரியுமா? புறா ஏற்றலாம்.
நாங்கள் குடும்பமாக கொண்டு போகலாம்.
எதுவும் ஃபங்க்ஷன் அவளுக்கு இல்லை, கல்யாணம் பிறந்த நாள் வேண்டாலும் அவளுக்கு இல்லை, அவங்க பிள்ளை குட்டியல் சௌரங்கள்லாம் கூட தானே. ஆ இல்லை அப்படியே தான் கிடக்க. இங்கே எங்கே நடத்த பாருங்க, வீடெல்லாம் வந்து கட்டி அப்படியே குறையில விட்டு கிடக்கு.
ஏற்கனவே
என்னம்மா?
அந்த இடங்கள் இருக்க
ஓ இடங்கள் நல்லா தான் கிடக்கு. அதில் ஒரு வீடு ஒன்று தெரியுது பாருங்க, நோமலாக கட்டியெல்லாம் குறையில விட்டு கிடக்கு. இதானுங்க லண்டன்லேருந்து வந்த அம்மாண்ட தென்னங்காணி.
எரிக்கவோ காணி வீடு.
எனக்கு தெரிஞ்சளவு எரிக்கத்தான் போடாக்கு. பிறகு நீங்கள் எதை குறித்து நினைக்கிறீங்க?
ம் எரிக்கத்தான்
பிறகு என்னது பயன்படுத்தலாம்?
பேக்கரிக்கு பயன்படுத்தலாம், கடைக்கு பயன்படுத்தலாம், வீட்டுக்கு பயன்படுத்தலாம்.
ஆ அவ சமைக்கிற பயன்படுத்தல அதோ?
அதான் சொல்றேன், வீட்டுக்கு பயன்படுத்தலாம்.
ஓ வீட்டுக்கு, வீட்டு அம்மாவுக்கு சமைக்கிற.
நான் ஹாஸ்பிட்டலில்
இல்லை இது கொஞ்சம் காஞ்சி போச்சு சுதாரணா.
பச்சை புறா வந்த போகும், பச்சையோட ஊற்றினா
ஆ இது பச்சை ஆமாம், காஞ்சிட்டில் வராது.
இது காஞ்சிட்டது. இப்போ ஏற்றாக்கள் இல்லாமல் இப்போ ஏற்ற கொஞ்சம் பச்சை இருக்கு, கொஞ்சம் காஞ்சது.
ம்
பச்சையோட ஊற்றினா கொத்தலாம்.
ஆ பாப்போம், ட்ரை பண்ணி பார்ப்போம்.
ம்
நாங்கள்லாம் கொத்த வேண்டிய பேரும் பார்ப்போம். ஒரு சில பச்சையெல்லாம் கிடக்குது. நான் நைட்டுக்கு உங்களுக்கு அடிக்க சுதாரணா என்ன
3 கிலோ குழாளி அளவு, 3 கிலோ 4 கிலோ குழாளி அளவு ஊற்றுவோம்.
3 கிலோ 4 கிலோ கோடாலியை தூக்கலுமே.
சரி, அதான் புறா தத்தலாம்.
சரியா?
புழக்கம் லேசா உடம்புக்கு நோவு இல்லையோ.
ஆ மேலாளியா?
இல்லை தானே
இல்லை இல்லை,
ஆ அதான் விளையாட்டு. இந்த தேங்காய்க்கு தான் எவ்வளோ சனம் கஷ்டப்படுது. இந்த தம்பி இந்த பிளானை கேளுங்க. என்னண்டு
அப்படியே சரிச்சு விடுவோம். கட்டத்தானே போகிறேன்ற. அப்போ ஒரு குத்தி எஞ்சாலே ஒரு குத்தி அங்காலே வச்சு கட்டி விடுவோம்.
நான் வரணுமே.
நீங்கள் கேட்குற அளவு செய்வீங்க. யாருங்க கஷ்டப்பட்டு அவ்வளோ தூரம் தூக்கி வந்தாரீங்க.
வேலைக்கு வேறுங்கோ, பதுங்க கூடாது.
புறா மேலே மேலே போட்டுருவோம்.
இப்படி கட்டினா தான் இல்லாட்டி நிற்காது.
கயிறு எடுத்து தம்பி அப்படியே கட்டி விடலாம் போட.
அந்த இதயத்தை போட்டு
அதான் கட்டுவோம், கட்டி போட்டுரு. அவர் தூக்கி இதுக்கு வச்சு வச்சு
கட்டி போட்டு வேண்டாம், இதுக்குள்ளே வச்சு விட சரியா.
கை நடுங்குது.
சரி வாங்க வாங்க, சோடா வாங்கி செல்ல.
இது இந்த உறவு காசு லாம காசு எல்லாத்துக்கும் மீனால முடிய போட.
என்ன செய்யற ஒரு முறை
அதுக்காண்டி பிள்ளைகள் கஷ்டப்பட விடக்கூடாது.
தேசிக்காய் தானே கரைச்சோன்னு வாரீங்களே?
என்ன காட்டு கேட்டு
ஆ, உங்களை தெரியாப்பா வீடியோவில்.
எங்க போகுது? ஏன் அப்படி பார்க்க வந்த நீங்க?
எவ்வளோ அப்புறம்
எவ்வளோ அப்புறம் பார்க்க வந்த நீங்க?
சரி சரி.
இதில் போகலாம் ஒன்று.
அண்ணா கூப்பிடுங்க.
யாரு நீ? இல்லை இல்லை, இதுக்கு சைட்டாக தான் பச்சேன் நான். கவர கவட இல்லாட்டி
ஏங்க
சரி, அது நோமலாக நிற்கும் பொறுப்பா.
விடுங்க.
விட்டுட்டேன்.
ஸ்டார்ட் பண்ணி விட்டு விடு.
அவர் நார்மலாக ஸ்டார்ட் பண்ணி சைட்டாக விட்டு விட்டீங்கண்டா ஆக்கள் வந்து போகிற இல்லை. ஓ சாக்கி தான் நிற்கி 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 சாக்கி நிற்கி.
போட போட
ஓ போட்டாரு. அம்மா சுண்ட ரிவர்ஸ் அடிக்க பாருங்க. ஈஸியான பக்கம் போல.
பிராட்டா கூட பிள்ளைங்க
ஆ என்னோட ஏத்தாவா அப்படி தம்பி?
பாண்ணே சொல்லுங்க. ம்
போகிறோங்க வரேன்.
இங்கே வைங்க.
நான் வைக்கட்டேன்.
மேலே மேலே
அதனால இயலாது, அதனால
தூக்கல் பிடிங்க.
தூக்கவ எப்படி இப்படி இதுக்கு பொறுக்கவோ விழுந்துடும் போட தம்பி இல்லையோ.
கொஞ்சம் அங்கே தள்ளிக்கிறேன்.
கரையான் பிடிச்சிட்டு ஒரு தள்ளவா அப்படியா கொஞ்சம் தள்ளவா?
தூக்குவன்
தூக்க போகிறீங்களா? போகிறங்க கவனம். நான் தூக்கட்டேன்.
பாண்ணே.
இங்கே உயர்த்தட்டேன் நான் கொஞ்சம்.
ம் சரி
ம்
கிட்டதா
ஒரு பழத்தை சரிச்சு விடுஞ்சால வளர்த்த
ரைட்.
நிற்கும் தானே.
சரி நாங்கள் போகலாம்.
இதையும் கட்ட போகிறீங்களே நோமலாக்கா? என்ன அப்புறம் வேறு சின்ன பிள்ளைகள் குறுக்க மறக்க வந்தா குத்தியில் விழுந்து ஓடும். குத்தி விழுந்தாலும் சின்ன பிள்ளைகள் ஓடிடணும். இங்கே விளையாட்டை பாருங்க. ஓ ஸ்டார்ட் பண்ணுங்க தசன், ஸ்டார்ட் பண்ணுங்க. வளர்க்கணும் மாமா, வளர்க்கணும். ஓ அடுத்து நான் ஓ ஏ ஓடுங்க.
அவர் எதை ஸ்டார்ட் பண்ணுறேன்னு
ஸ்டார்ட் பண்ண தெரியும் உங்களுக்கு? ஸ்டார்ட் பண்ண இது அக்சலேட்டர், எது அரு, இது கியர், இது அக்சலேட்டர், இது கிளச், இது என்ன சாமான் சொல்லுங்க?
அது இது பிரேக்
இது பிரேக், இது பிரேக். ஓ மாமா லாமசம் எடுக்கட்டு தொழில் செய்கிறாக்கு.
எல்லாம்
நீரும் பரவிது, நீரும் பரவிடுங்களோ? சரியா இப்போ வளர்க்கணும்.
பாருங்க.
ஓ கடப்புறையில் அப்புறம் விழுந்தும் போடுமே. தம்பி தம்பி உள்ளுக்கு எப்படி தம்பி?
கட்டிட்டு போய்க்கவா உள்ளுக்கு ஏசி விட்டுனாரு.
ஏ
ஆ
என்ன யார் கொத்துற பிறகு?
எங்க
நீ நான் தான் கொத்தணும் பின்னேரம்.
நீங்க நான் என்ன சொல்லுங்க, நீங்க என்ன சொல்லுங்க?
எல்லாத்துக்கும் காசு கொடுக்கலாடாப்பா.
அதுதான் இங்க இருக்கு கொடுக்குறாங்க
எந்த பிறவுக்கு மேலால் காசு முடிஞ்சது பார்க்க நாங்கள் வேற எங்கேயும் பிறகு வண்டிக்கலாம். இது கம்பெனி லொஸ்ட்லாம் போக போகுது.
அம்மா எல்லாம் உங்கண்ட கணக்கு தான், அம்மாண்ட கணக்கு.
ஆச்சா கணக்கு
உங்க தானே செலவு
சச்சின். ஆனால் உண்மையாக சச்சின் ஒழுமில்லைங்க, இடிச்சு போடும் பிள்ளை.
அவர் பைக்குக்கு பெட்ரோல் அடிக்க என்ன கேட்குற காசு இல்லை தாண்டு.
ஆ கலந்துட்டா அங்கே கொடுக்கணுமா மாமூல கொடுங்க. ஆனால் லாமாசரம் கொஞ்சம் நல்லா தான் கடை தெரியுமா? 8.5 லட்சம் ரூபாண்டேக்க பரவாயில்ல
அது
வை கவனம் அதில் வைங்கோ.
தெரியுமா?
ஆடி இல்லாமா
ஆ
அம்மா வாடுங்க.
ஆடி இல்லாமா
எங்க தாடி வேலை செஞ்சா.
ஆ விழுந்துட்டு
ஆ தம்பி லாமாசரம் எடுத்தா தான் ஓடுவியோடா, தொழில் செய்ய மாட்டே நீ.
யாருக்கு இதே வேற பொருள்களுங்க பார்ப்போம்.
டிராக்டர் ஹெண்டர்.
அதுண்டாலும் அவ்வளோ ஓடாது. ஓ
ஆனால் உண்மையா லாமாசா டிராக்டரெல்லாம் நல்ல ஆமா தெரியுமோ?
எனக்கு மகேந்திரான்னு சொன்னா தூவம் போட.
பாத்தியா அதுலேயும் பெருசுக்கு தான் ஆசைப்படுறீங்க.
சரி சரி. ஸோ அச்சட்டை போட்டு சின்ன சரிங்க.
ஆ
ம் ஆ ஸ்டார்ட் பண்ணுங்க, ஸ்டார்ட் பண்ணுங்க.
இதுல நடுவுக்கு எதுக்கு
நீங்கள் அம்மம்மாட வாங்கோ, வீட்டை உள்ளால விடுங்க விடுங்க. ம் ஆ விடுங்க. நீங்கள் அம்மம்மாட வாங்க, நாங்கள் அப்படியே வாரோம்.
பிள்ளை மிருக
இல்லை கஷ்டம், சின்ன பிள்ளைய அப்புறம் தடியல் எதுவும் விழுந்தால் இருக்கலாம் நமக்கு அது.
நீங்கள் எங்கே வாங்க.
ரைட்
என்னெல்லாம் முட்டினீங்கன்னா ஊற்றாம
ரைட் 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 போட்டு வாரோம். மறுபடியும் வீட்டை வாங்க, வீட்டை.
வருவாங்க.
அதுதான் அதான் விடணும் உள்ளுக்கு. நான் மோட்டர் சைக்கிள் எடுத்து வழியில் விடுறாரு. ஆ
இங்கால கலியா படிச்சுட்டு அள்ளி போடுவோம்.
எப்படி?
இங்கால
ஏ உள்ளுக்க
இதை கொத்தல கட்டு கொத்த ஜோமோ ஏன்னா உங்கள்ட
ஏ வெளியில் போட்டாலோ? ஆ ஆ உள்ளுக்க போட்டுவிடும்.
இல்லை மிஷின் தரும் தானே. உள்ளுக்கு அப்படி ஒரு ஏரியா போட்டு விட்டா நல்ல இல்லை.
இதுக்குலையோ?
உள்ளுக்கு அப்படி
இதுக்குள்ள மடக்கி எடுக்கிற கரைச்சல் போட இதில் போட்டு இல்லாத உள்ளுக்க அவுட்.
இல்லாட்டி இதில் இல்லாட்டி எதுல இருந்தாலும் உள்ளுக்கு போட்டு விட்டா நாங்கள் அங்கே தூக்கம்
சரி போடுங்க வார்.
படிப்பே விட்டு
இப்படியே போட்டு விட வேணாம் எல்லாத்தையும்.
இதான் டக்காவி நாங்கள் இதுலயே போட்டு விடலாம்.
ஓகேக்கே இது விழுமோடா பிடிச்சிக்க நான் நல்லா நீங்க எப்படி திருப்ப
நான் பாரா போகிறேன்.
இப்படி போடு போடு போடு. காசு உள்ள வாங்க இருக்கா உள்ள வெயில்
நான் கடைக்கு போட்டு ஓடிக்காரு.
காசு இருக்கா ஏதாட்ட?
கொஞ்சம் குயிக்காக நிற்கணும் தம்பி. அஞ்சு பாருங்க வேலைகளுக்கு
உங்களுக்கு
வீடியோ இருக்கிற பொடிச்சனா காணிடாப்பா.
படிய வியாபாரத்துக்கு போட்டு மீன் வியாபாரத்துக்கு
மீஞ்சாயிரம் நல்லா காயணும் முதல்ல. என்ன பின்னால் ஒரு கேட்டு இருக்கக்கூடிய பரவாயில்லை.
ஒரு நாள் வெயில் இருக்கா? சரி ஒரு நாள் வெயில் சரி போட சத்தம் எல்லாம் கேக்கு வாத்தனி எல்லாம்.
என்னப்போ ரெண்டு பாட்டு படித்து படித்து வேலையை செய்யுங்கண்டா. ஒரு உஷார் இல்லை இல்லை அங்கடா.
ஆ
அவள் தான் பாட்டு படித்தா தானே உற்சாகம் வரும்.
படுக்க வச்சா அந்த ஏற்கனவே பசியில் கை நடக்குது. அது தெரியுமா? சோர்வு குணம் வந்துட்டு எந்த பாடு பாருங்க. உழைப்பாளி இல்லாத நாடுதான் இன்றைக்கு தொழிலாளர் தினம். அது தெரியுமா உங்களுக்கு? இன்றைக்கெல்லாம் முறைக்கு வேலை செய்யக்கூடாது.
கடை ஊத்திட்டா
என் அம்மா அங்கே போனவா?
எவ்வளோ மெதுவா
அது பார்க்க அம்மா தேசிக்காய் வேண்டிக்கான் தெரியுமா?
ஏன் சோடா குடிக்கலாம், என்ன கூட இருக்கு இந்த ஓகே. நீங்க
இந்த கூழ் சோடா குடிச்சாண்டாப்பா ஆக்களுக்கு வருத்தம் தெரியுமோ?
கிலோ வேலிதான் குறைக்க பாக்கு.
தேசிக்காய் வேண்டி உப்பு போட்டு கிடைக்க மணியா இருந்துக்கு.
அதுக்கு மிஷின் அது நம்பியும் போ.
அம்மா அண்ணாக்கு உப்பு போட்டு கொடுங்க.
சரி, ஒரு வாரம் கிளாஸ் எடுத்துக்கோ.
என் கிளாஸ்லாம் குடிப்பினமோ? ஒரு காலம் பழசை மறக்கக்கூடாது. எப்போ கிளாஸை கண்ணனியல்
அப்போ என்னத்துல சில்வர் எடுத்து வந்தோம்.
அப்படியே விடுங்க அண்ணாக்கள் குடிக்கட்டும். சே வேலியும் அடைக்க வேண்டி தான் பிறப்பவளன்.
பார்த்தீங்களா, இதால கொண்டாந்த வழியா கூட அது சீப்பரா பறிக்கிறீங்களா?
நீங்களாம் டக்குன்னு பிளான் பண்ணி சொன்னீங்க பின்பக்க காணிக்கல அதை கொண்டு வந்து போட சொல்லி.
அதே நல்ல வடிவா பாதி
இந்த பின்பக்க கதவு பார்த்தீங்கன்றதுன்னா என்ன காரணம்ன்றதுன்னா பின்னுக்கு நான் கதவை வச்சுக்கிற காரணம் வந்து நாங்கள் கடைக்கு போகிறோம்.
இப்படித்தான் பழைய
ஏன்டாம்பி ஆமாம் சோடா கொண்டு டக்குன்னு கொண்டாங்க போடா. தோணுமா அம்பி?
என்னது
கொண்டாந்துட்டு வந்துட்டாங்க.
அந்த அடுத்த நோட்டுக்கு நீங்கெல்லாம்
ஓ, கேட்டது கொண்டாந்து வந்துட்டு அவ்வளோ கூடாது.
கொண்டா கொண்டா கொண்டா. அதில் லாமசார் கடை கொண்டாங்கம்மா.
கிளாஸ் கழுவி.
கிளாஸ் கழுவணுமா நம்ம? சரி, இனிமேல் நான் வைக்கணும்னாப்பா அடுத்த கட்டமாக என்ன நடக்காதுன்னு. சரி ஓகே. உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா நல்ல மாதிரி இல்லாமல் வந்து பிறகு இல்லாமல் வந்து ஏற்றி கொண்டு வந்து விட்டால் பறிச்சிட்டேன். உண்மைக்குமே கொஞ்சம் கஷ்டமாக தான் கிடந்தேன். ஒரு கணக்கு நாங்கள் நினச்சோம் ஒரு அரை லாமாசருக்கு தான் பெருமண்டு பார்த்தா ஒரு லாமாசருக்கு மேலதிகமாக வந்துட்டு ஒரு மேலே அட்ஜஸ்ட் பண்ணி ஏற்றி கொண்டு வந்துட்டோம்.
ம்,
அதுக்கப்புறம் வந்து அம்மான்ற பரிசு சோடா என்ன
உண்மைதானே கலைச்சிட்டீங்களே. இல்லை,
அதுக்காண்டி நீங்களோட தேசிக்காய் வேண்டி கொஞ்சம் உப்பும் சொட்டு சீனியும் போட்டு கரைச்சி தந்ததுன்னா எல்லாம் இருந்துக்கும். நீங்கள் காசுகளை சில நீங்கள் காசுகள் மேல் மிச்சம் வந்தால் பேங்க்கில் ஒன்று டிபாசிட் பண்ணுங்க அவன்.
நான் எதிர்பார்க்கல, திடீரென தானே ஆர்டர் பண்ணிட்டு வந்தேனே.
ஆ ஒரு லீசிங்க நான் போட்டு ஒரு லாமசம் செட் பண்ணி எடுத்தாங்க முதல் தொழில் செய்கிறாக்கு.
சரி சரி.
சரி
ம்,
அடுத்து குடிச்சிருந்தா
அவனுங்க அவனுங்க அப்படி மாமா செய்வேனே மாமா புத்தி இல்லையேண்ணே. இது கேஷ் இல்லை பிரேக் அடிச்சு விட்ரும் தம்பியும்.
தேவைண்டா கேளுங்க. அங்கே உண்ட உண்ட ஃப்ரெண்ட் பிள்ளைய கொடுங்க, குடிக்கட்டும். ஆமாம் தான். தச்சனு கூடி போச்சு. கூழ் குடிக்க சளி இல்லை உனக்கு தச்சனு?
அவன் கொடுக்குறேன்.
ஆ கொஞ்சம் கொடுப்போம் என்ன நான் போத்து குடிக்கிறேன்.
ஜெயராம
தம்பியும் பண்ண அவனுக்கு வேணாம். வீடு எடுக்க.
நான் குடிக்கிறேன்.
ஜெயராம் மாமாக்கு.
ஆனால் உண்மையாக நான் தான் கூழ் தண்ணியில் சோடாலும் குடிக்கிற குறைவு. நான் ஒன்றும் செய்யலை, குடிக்க வேண்டிய சூழ்நிலை பார்த்து நிற்க மாட்டேன் நான்.
நானும் குடிக்க மாட்டேன், எனக்கு சோறு கூடி.
அப்போ பிறகு வேண்டி நீ கடவுளே நல்ல காலம் பார்த்தீரே.
அதான் நீங்கள் தந்தோடியா வாங்கிட்டு. ம்.
ஆனால் தசினுக்கு ஒரு சொட்டு கொடுப்போமே.
ஓ அது அப்போ கூழ் ஆறட்டும், கூழ் ஆறட்டும் பிள்ளை இதெல்லாம்.
மாமா குடிச்செடுத்தாரன்.
ம்.
அவனை விட்டு குடிக்கிறேன். குடி குடி. உனக்கு வேண்டாங்களே. சரி ஓகே, இப்போ நாங்கள் சோடா எல்லாமே குடிச்சிட்டோம். சரி ஓகே, உண்மைக்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாமே வந்து பிறகுலேருந்து எல்லாமே வந்து நாங்கள் பறிச்சு நல்ல மாதிரி எல்லாமே வந்து முடிஞ்சுது. அதோட வந்து நாங்கள் வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிறோம். உண்மைக்கே பார்த்தீங்கன்னா பட்டில் காட்டி சாட்சி வந்து உண்மையில் ஆஃப் ஆகிட்டுது. அப்போ அதனால தான் பல்லினை கூட நாங்கள் வீடியோ ஒன்றுமே வந்து முடிக்கலாம் போயிட்டுது. பட் முக்கியமான கருத்தை வந்து நாங்கள் டேட்டு நம்ம சொல்லணும். மே மாதம் 1ஆம் தேதி எல்லாருக்குமே வந்து ஒரு நல்ல நாளாக வந்து உண்மைக்குமே அமையட்டும். உண்மையாக பார்த்தீங்கன்னா வீடியோ பார்க்குற எல்லா உறவுகளுக்குமே வந்து தொழிலாளர் தின நல்வாழ்த்துக்களையும் வந்து நாங்கள் இந்த இடத்த வந்து கூறிக்கொண்டு இதோட வந்து எங்கள் வீடியோ வந்து நாங்கள் முடிச்சுக்கொள்ள போகிறோம். இந்த கருத்துக்களை மறக்காமல் என்ன விஷயமா இருந்தாலும் நீங்கள் எங்களோட வந்து நீங்கள் தொடர்பு கொண்டு கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு ஒரு புதிய ஒரு வீடியோவில் நாளை தினம் சந்திப்போம். பாய்.